சஹாபாக்களுக்கு மத்தியில் வந்து கூடுதலாக பேசப்பட்ட அல்லது இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் பேசப்பட்ட முக்கியமான ஒரு மௌத்துடைய தருணமாக ஊரை விட்டு வெளியேகிற டைமில் மரணிக்கின்ற மரணம். இது சம்பந்தமாக நிறையவே பேசப்பட்டிருக்கு, தனி நூலெல்லாம் இருக்குது. ஊரை விட்டு, அதாவது மௌத்துல் குர்பான்னு சொல்லுவாங்க, கரீப் குன் ஃபின் துன்யா கன்னக கரீப், மௌத்துல் குர்பா, ஊருக்கு வெளியே இருக்கிற டைமில் மரணித்தல். ஊருக்கு வெளியே இருக்கிற டைமில் மரணித்தல்டா என்ன? நமக்கு எவ்வளோதான் குடும்பம் பக்கத்தில் உள்ள உறவினர்கள்லாம் அந்த சொந்த நண்பர்கள்லாம் இறக்கம் காட்டினாலும் குடும்பம் மாதிரி இறக்கம் காட்டலுமா? மகன் பிள்ளைகள் மாதிரி ஏழுமா? இயலாது. அப்போ அந்த பாசம் இல்லாமல், அந்த சந்தர்ப்பம் இல்லாமல், அவர்களுக்கு அந்த கவலையை தீர்த்து கொள்றதுக்கு அந்த ஜனாசாவை பார்க்க முடியாமல், இவர்கள் அந்த சொந்த பந்தங்களை பார்க்க வருவது இருக்கிறது, அது ஒரு வேதனை மிக்கது. இது பற்றியும் சில செய்திகளை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த மௌத்துல் குர்பா பற்றியும் சில செய்திகளை நம்ம பார்க்கிறோம். சூரா லுக்மான்ல 34 வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத். எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது எந்த பூமியில் அது மரணிக்கும் என்று. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது எந்த பூமியில் அது மரணிக்கும் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அப்படின்னா பிறந்த பூமியில மரணிக்குமா, வேற இடத்துல என்ன அவர்கள் மரணிப்பார்களான்னு எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த இடம் எது? வானத்துக்கு மேலே. மரணிச்சது பூமியில. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் பிறந்த இடத்துல என்ன செய்யலை, தரிபடலை, அது வேற இடத்துல தான் என்ன செஞ்சது, தரிபடிச்சு. அப்போ அவங்க மரணிச்ச இடம் என்ன, வேற. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈராக்கில் இருந்தார், ஆனால் அவர் ஈராக்கில் என்ன செய்யலை, மரணிக்கவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் ஈராக்கில் இருந்தார், அவர் ஈராக்கில் என்ன செய்யலை, அவர் மரணிக்கவில்லை. இது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால் இருந்தாங்க, அவர் மக்கால் என்ன செய்யலை, மௌத்தாகவில்லை. எல்லாரும் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவரும் நிறைய, அதாவது நீங்கள் நபிமார்களோட வரலாற்றில் இருந்து, மூசா அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து மற்ற மற்ற எல்லா நபிமார்களோட வரலாற்றையும் எடுத்து பார்த்தீங்கன்னா பிறந்த இடத்துல மரணிச்சவங்க குறைவு, அதிகமாக வெளியே அங்கே இங்கே தான் என்ன செஞ்சுக்கிறாங்க. சஹாபாக்களோட வரலாற்றில் 75% ஜிஹாது களத்தில் தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, மரணித்திருக்கிறார்கள். இப்போ முஹாஜிர்கள் வந்து எல்லாரும் எங்கே மௌத்தாகினா அதிகமானவங்க மதீனால தான் என்ன செஞ்சாங்க, மௌத்தாகினார்கள். அப்போ ஊரில் மரணம் என்றது சிறப்பு என்று சொல்றதுக்கு எதுவும் என்ன இல்லை. உலகத்தில் எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல மரணிக்கின்ற அந்த தன்மை என்றது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த மௌத்தை, மௌத்துல் குர்பாவை பற்றி ஏன் வந்து அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பாக சொல்லி இருக்கிறார்களா, பயந்திருக்கிறார்களா என்பது சம்பந்தமாக இரண்டு விதமான நிலைகள் எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், லைஃபான ஹதீஸ்களூடாகவும் மற்ற மற்ற செய்திகளூடாக பார்க்கிறோம். அவைகளை நான் இங்கே சுருக்கமாக என்ன செய்கிறேன், சொல்லுகிறேன். அதாவது இது என்ன ரெண்டு பக்கத்துக்கும் இல்லாத ஒரு செய்தி, முஸ்னத் அஹமதில் 15539 இலக்கத்தில் வருது, சஹியான செய்தி. என்ன செய்தின்னு சொன்னால் அபு அஸ்ஸான் அறிவிக்கிறார், நிறைய அறிவிப்புகள் மூலம் வருது. அபு அஸ்ஸான் நபி தோழர் அறிவிக்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ தபாரக வ தஆலா இதா அராத கப்ல ரூஹி அப்தின் பி அர்தின் ஜஅல லஹு ஃபீஹா ஹாஜத்தன். அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு ஒரு இடத்துல மரணத்தை எழுதிட்டாண்டா அந்த ஊரில் ஒரு தேவையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திடுவான். அந்த ஊரில் ஒரு தேவை ஏற்படுத்திடுவான். விசாவை ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி சந்தோஷமாக போயிட்டு வரேன்ட்டு ஊரே சொல்ல சொல்ல இல்லை நான் அங்கே தான் போவேன்ட்டு எதுக்கு போகிறது? மௌத்துக்கு போகிறது. நமக்கு தெரியாது. இதை நினச்சி ஒரு ஆள் எங்கேயும் போகாமல் இருக்கலுமா? இதை நினச்சி ஒரு வேளை நம்ம இப்போ இன்றைக்கு விசா எடுக்கிறது என்ன, நாளைக்கு மௌத்துக்கு தானோன்னு நினைக்கலுமா? நினைக்கல. அதே நீ மௌத்தாகணும்னு உனக்கு அங்கே இருந்திருந்தா நீ எப்படி பறந்து போயா அங்கே என்ன செஞ்சிருவாய், விழுந்துருவாய்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா இன்னொரு அறிவிப்பில், அதாவது அவருக்கு அங்குள்ள தேவை விருப்பமாக்கப்படும், போகணும் என்ற விருப்பம் என்னது அங்கு ஆக்கப்படும் அப்படி என்று சொல்ற ஒரு செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தியில வந்து அது சரியா விளையாண்டெல்லாம் வரல. ஆனால் இன்னொரு ஊரில் மரணிக்கக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் தாலா எழுதிட்டான்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன தேவை ஏற்படுத்துவான் என்ற செய்தியை பார்க்கிறோம். சுனன் இப்னு மாஜால 1613வது இலக்கத்தில், ஆனால் இது தாயிஃபான ஹதீஸ் என்று பல அறிஞர்கள் சொல்றாங்க. ஹுதைல் இப்னு அல் ஹக்கம் என்றவர் வாராரு. இதில் என்னன்னா மௌத்து குர்பத்தின் ஷஹாதா, ஊரை விட்டு தனித்த நிலையில் மரணித்தல் உயிர் தியாகம், ஷஹாதத் அப்படின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினதா வருது. அப்ப இதுக்கு இந்த செய்தி பலகீனமானது, தாயிஃபானது. ஊரை விட்டு ஒரு மனிதன் தனித்த நிலையில மரணிக்கிறதுக்கு மார்க்க ரீதியான சில காரணங்கள் உண்டு. ஒன்று ஜிஹாத், ரெண்டாவது ஹிஜ்ரத், மூணாவது அறிவு தேடி பயணம், இது போன்ற காரணங்கள். அப்புறம் ஹஜ்ஜி, உம்ரா, இது போன்ற பயணங்கள் இருக்குது. இது போன்ற பயணங்கள் இந்த ஹதீதை சஹீஹ் என்று கருதக்கூடிய அறிஞர்கள் வந்து அந்த பயணங்களை தான் இது என்ன செய்யுது, குறிக்குது. அந்த மாதிரி ஒரு பயணத்தில் போய் அவர் வந்து உயிர் பிரிஞ்சிட்டாருன்னு சொன்னால் அது அவருக்கு என்ன ஷஹாதத் என்று அதை குறிக்கிறது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அதை சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஹதீஸ் வந்து என்ன பலகீனமானது, தஈஃபான ஒரு செய்தி. ஆனால் இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னால், வெளியே மரணிக்கிறதுக்கு பாராட்டின் அமைப்பில் சில பலகீனமான ஹதீஸ்கள் என்ன உண்டு என்ற செய்தியை பார்க்கிறோம். நம்ம சஹீஹான ஹதீஸை பின்னால் பார்ப்போம். அடுத்ததாக அதாவது முஸ்னத் ஷிஹாப்ல 349வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. மன் மாத்த கரீபன் மாத்த ஷஹீதன், யாரு பிரயாணத்தில் ஊரை விட்டு வெளியே இருக்கக்கூடிய நிலையில மரணிக்கிறார் அவர் ஷஹீதாக என்ன செய்கிறார், மரணிக்கிறார் என்று சொன்ன செய்தியும் பார்க்கிறோம். இது பலகீனமான செய்தி. அதே போல ஒரு செய்தி sheikh அல்பானி ஹசன் என்றாரு, மற்ற அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, அதை பலகீனம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த செய்தியில என்ன வருகிறது என்றால் சுனன் நசாய் 1832வது இலக்கம், அதில் ஹொயை இப்னு அப்துல்லா வாராரு, பலகீனமான செய்தி என்றதான் மிக சரியானது. ஆனால் அல்பானி அதை ஹசன் என்று சொல்கிறார். என்ன அப்படின்றா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற டைம்ல அப்துல்லா இப்னு அம்ர் அலியா அறிவிக்கிறாங்க, ஒருத்தர் மதீனால மௌத்தாகிறார், ஒருத்தர் மதீனால மௌத்தாகிறார். அப்ப அங்க மதீனாலே பிறந்து மதீனால மௌத்தாகிறார். அப்ப ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தொழுவிச்சுட்டு சொல்றாங்க, யாலை தஹு மாத்த பிகைரி மௌலிதிஹி, பிறக்காத இடத்துல வேறு மரணித்திருக்க கூடாதா, பிறந்த இடத்துல இல்லாமல் பிறக்காத இடத்தில் இவர் மரணித்திருக்க கூடாதா? அப்ப ஏன் அல்லாஹ்வின் தூதரே அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இப்போ இன்னர் ரஜுல இதா மாத பிகைரி மௌலிதிஹி, தான் பிறக்காத இடத்தில் ஒரு மனிதர் மரணித்தால் கீசலஹு மின் மௌலிதிஹி இலா முன்கத்தஇ அஸரிஹி ஃபில் ஜன்னா, அவர் பிறந்த இடத்திலிருந்து அவர் எங்கே போய் மரணித்தாரோ அந்த தூரம் வரைக்கும் அவருக்கு என்ன சொர்க்கத்திலே என்ன செய்யப்படும், அளக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தி வருது. அல்பானி என்ன செய்கிறாரு, இதை ஹசன் தரத்தில் சொல்றாரு, இதை ஹசன் தரத்தில் சொல்றாரு. ஆனால் இந்த செய்தியை நம்ம தகவல்களை தெரிஞ்சுக்கொண்டதுக்காக வேலை சொல்றேன். ஆனால் இந்த செய்தியை வந்து சில அறிஞர்கள் பலகீனம் என்று சொல்றதோட இது முரணான ஒரு செய்தி அப்படின்றாங்க. ஏன்னா மதீனால மௌத்தாகினவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற இடத்துல என்ன செய்யக்கூடாது, மௌத்தாக கூடாதா அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, சொல்றாங்களே அப்படி என்று இதை சிலர் விமர்சிக்கிறாங்க. காரணம், சுனனு திர்மிதியில ஒரு ஹதீஸ் வருகிறது, 3917 இலக்கத்தில் ibnu உமர் அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிஸ்ததா ஐயமூத பில் மதீனத்தி ஃபல்யமுத் பிஹா, யாருக்கு மதீனாவில் மரணிக்க முடியுமோ அவர் மதீனாவில் மரணிக்கட்டும், யாருக்கு மதீனாவில் மரணிக்க முடியுமோ அவர் மதீனாவிலே மரணிக்கட்டும். ஏனென்றால் ஃபஇன்னி அஷ்ஃபஉ லிமன் யமூது பிஹா, அங்கே மரணிக்கின்றவருக்கு நான் ஷஃபாஅத்து செய்வேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக வரக்கூடிய சஹீஹான செய்தி. இது வந்து சஹீஹான செய்தி. அந்த ஹதீஸையும் இந்த ஹதீஸையும் சேர்த்து பார்க்கக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, இது மதீனால பிறந்து மதீனால மரணிக்கிறவருக்கு சொல்லப்பட்ட செய்தி. மதீனாலே பிறந்து இருக்கிறவர் வந்து ஒரு ஜிஹாதுக்கோ மற்ற மற்ற விஷயங்களுக்கோ வெளியே போகிறது சிறப்பு. இந்த செய்தி இருக்குதே மதீனால மரணிக்க ட்ரை பண்ணட்டும், அது வெளியே உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. அப்படிப்பட்டவர்கள் எதை தேடி வந்து மதீனாவை தனது இறுதி இடமாக என்ன செய்து கொள்ளட்டும், மாற்றிக்கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி எப்படின்றாங்க. ஆனால் இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பலகீனமண்டே நம்ம வச்சுக்கின்றாலும், இந்த செய்தியில் ஷஃபாத் அல்ல மற்ற செய்தியை பலகீனமண்டே வைத்துக் கொண்டாலும், அந்த செய்தியிலையும் என்ன சொல்லுதுண்டா, வெளியே போய் ஒரு மனிதன் பயணித்து போய் மரணிக்கின்ற மரணத்தை பற்றி சிறப்பு தான் என்ன செஞ்சிருக்குது, அதில் வந்திருக்கக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.